ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
துவாபர யுகத்தில் எந்த ஒரு ஆதிசேஷன் பலராமனாக வந்தாரோ அவரேதான் கலியுகத்தில் ராமானுஜராக அவதாரம் செய்ய போகிறார். திருவேங்கடமுடையான் இருக்காரே, அவர் ராமானுஜரையே தூக்கி ஆச்சாரிய பீட்டத்தில் அமர்த்தி, நீங்கள் வேதார்த்த சங்கிரகம்னு வேதங்களின் பொருளை உபதேசம் செய்யுங்கள், அடியன் சிஷ்யனா கேட்டுக்கிறேன்னு பெருமாள் ராமானுஜருக்கு சிஷ்யராரார். விபீஷணன் கைங்கரியத்தை பிரார்த்தித்து சரணாகதி செய்தான். இன்றைக்கும் விபீஷண சரணாகதின்னு டைட்டிலே போட்டு உபன்யாசம் எல்லாம் பண்றோம் இல்லையா?
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம், co-powered by M G M Hospitals, co sponsor கோபுரம் மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சலிடேட்டர்ஸ். தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham. Title sponsor G R T Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். Co powered by M G M Health Care Chennai. Co sponsor கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Freight Consolidators, your global logistics partner. Associate sponsor L G பெருங்காயம், மோஸ்ட் ட்ரஸ்டட் பிராண்ட்.